Kovai மாவட்டம் mettupalayam கோத்தகிரி சாலையில் இருக்கக்கூடிய vezham உயிரியல் பூங்கா கிட்டத்தட்ட ஒரு நான்கைந்து ஆண்டுகளுக்கு முன்பு துவங்கப்பட்டுச்சு. யானையினால் வனத்திற்கு என்ன ஒரு நல்ல விஷயம் நடக்குது, மனித குலத்துக்கு நல்ல விஷயம் நடக்குதுங்கிறக்காக தான் இந்த பூங்கா உருவாக்கப்பட்டுச்சு. ஆனால் இந்த நான்கைந்து ஆண்டுகளுக்கு முன்பு துவக்கப்பட்டு மிக விமர்சையாக கொண்ட கொண்டு வரப்பட்ட இந்த திட்டமானது இடையில கைவிடப்பட்டுச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த யானை உருவம் பறித்த பெரிய பெரிய பொம்மைகள், அதாவது எங்கேயுமே இருக்காது, கலைநயமிக்க ஈட்டியால் செய்யப்பட்ட அந்த பொம்மைகள்லாம் கொண்டு வந்து வச்சுருந்தாங்க. பல லட்ச ரூபா மதிப்புள்ள பொம்மைகள்லாம் வச்சுருந்தாங்க. செடி கொடிகள்லாம் வச்சு நல்லா அதை சிறப்பாக கொண்டு வர்ற மாதிரி எல்லாம் mettupalayam பகுதி மக்கள், இங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள், சமூக ஆர்வலர்கள் எதிர்பார்த்தாங்க. ஆனால் ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அது அப்படியே கிடப்பில் போடப்பட்டு அந்த பொம்மைகள், அந்த கலைநயமிக்க அந்த உருவ சிற்பங்கள், யானை சிற்பங்கள், யானை பற்றிய வரலாறு இதெல்லாம் அழிக்கப்பட்டுருச்சு. இந்த யானைகளுடைய வாழ்விடங்களை பற்றியும் அதனுடைய வாழ்க்கை தரங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த vezham உயிரியல் பூங்காவை உடனடியாக துவக்கணும் ஒன்று. அதே போல் இதற்குண்டான நிதியை வந்து அரசு வந்து உடனே விடுவிக்கணுங்கிறத ஒன்று கேட்டுக்கிறோம்.
இது குறித்து mettupalayam வனச்சரகர் கூறியதாவது: பூங்காவின் பணிகள் முடியும் தருவாயில் உள்ளன. பூங்காவிற்கான ஆர்ச் கட்டப்பட வேண்டும். இந்த மாதம் இறுதிக்குள் மக்கள் பயன்பாட்டுக்கு வரும் என்றார். இந்த பூங்கா மக்கள் பயன்பாட்டுக்கு வந்தவுடன் உங்கள் குழந்தைகளை அழைத்து கொண்டு சென்று யானைகளை பற்றிய புரிதலை அடுத்த தலைமுறைக்கு ஏற்படுத்துங்கள். காடுகளை மீட்போம், கானுயிர் காப்போம்.